பெருசு குடும்பத்தோட கொடைக்கானல்ல, சிறுசு குடும்பத்தோட லண்டன்லையாம் 10 நாள் இருப்பான். அப்படி என்ன வேலை செஞ்சு வெட்டி முறிச்சாங்க அப்படின்னு தெரியலிங்க. ஆனால் மக்களை தான் ஓட்டு போட்டு ரெஸ்ட் எடுத்தாங்களா? எப்படி எடுக்க முடியும்? இவங்களாம் ஆட்சி பண்ணால் வந்து சொத்துக்கே வழி இருக்காது, ஓட்டினா தான் வந்து வயிற்றுக்கு கஞ்சி அப்படின்னு சொல்லி நம்ம ஓடிட்டு இருக்கோம், இவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு சூழல்ல குடும்பத்தோட அவங்கெல்லாம் வந்து குதூகலமாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். 30ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு ஏற்காட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு விபத்து. ஒரு 60 பேரோட வந்த ஒரு தனியார் பஸ்ஸு ஏற்காட்டு மேலேருந்து வரும்போது ஒரு 13வது கொண்டை ஊசி வளைவு, அந்த இடத்துல கட்டுப்பாட்டை இழந்து 11வது கொண்டை ஊசி வளைவுக்கு வந்து நிற்குது. அந்த ஒரு விபத்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. 60 பேர் என்ன ஆனாங்க ஏதானாங்க அப்படின்னு சொல்லி, அது மலைப்பகுதி வேற, அதுவும் போக இந்த ஹில் ஸ்டேஷன் இப்போ சம்மர் அப்படின்றதுனால ஹெவி டிராஃபிக்கு, இது மாதிரியான காரணங்களால் அங்கே ஏதோ ஒரு விபத்து ஏதோ ஒரு காரணங்களால் ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு கொடூர விபத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மீதி வந்து நிறைய பேர் வந்து அதிகப்படியான பேருக்கு பயங்கரமான அடிலாம் பட்டிருக்கு, காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள்லாம் வருதுங்க. ஆனால் இந்த ஒரு சம்பவத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்னையா நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னா, அவருடைய இரங்கலை மட்டும் தெரிவிச்சிருக்காரு. ஐயா, இறந்தவங்களுக்கு இரங்கலை மட்டும் தெரிவிக்கிறதுக்காக உன்னைய முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்காங்க. 50-60 பேர்த்துக்கு அடிபட்டு இருக்கு, ஒரு பஸ்ஸே கமுந்து போயிருக்கு, ஒரு 6-7 பேர் வந்து சம்பவ இடத்துலயே வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பேர் என்னென்ன நிலைமையில் இருக்காங்கன்னு தெரில. இதற்கு ஒரு உரிய நிவாரணம் வந்து அறிவிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அறிவிக்கலைங்க. எப்படி அறிவிப்பாங்க நிவாரணம்லாம்? வந்து எனக்கு இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு இன்னொரு சம்பவம் வந்து ஞாபகத்து வந்ததுங்க. இந்த எக்கியார் குப்பம் மரக்காணது பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ என்னடா அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு 10 பேரை 20 பேரை வந்து அட்மிட் ஆனாங்க. ஒரு 2-3 பேரை வந்து இறந்து போயிட்டாங்க. அடுத்த நொடியே வந்து நிவாரணம் அறிவிச்சாருங்க நம்ம தமிழக முதல்வர். அதுவும் என்ன கூத்து அப்படின்னா, அதில் ஒரு விஷயம், அதில் சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு மட்டும் நிவாரணம் அறிவிக்கல, எவன் சாராயம் காய்ச்சினானோ அவனுக்கு சேர்த்து நிவாரணம் அறிவிச்சது தான் திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் திமுக காரன், அதனாலதான் அவன் கட்சிக்காரன் பாதிக்கப்படுவான் அப்படின்றதுக்காகவே வந்து அவனுக்கும் சேர்த்து இந்த நிவாரணத்தை திமுக அறிவிச்சாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசு இவங்களுக்கு வந்து நிவாரணம் அறிவிப்பாங்களா அப்படின்னா, இது மாதிரி விபத்தில் அடிபட்டு உயிர் போய் அப்பா இழந்து அம்மா இழந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தத்தை இழந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவத்துக்கு வந்து நிவாரணம் அப்படின்ற பேச்சு அவங்க எடுக்கல.
எடப்பாடியார் அவர்கள் இதை கடுமையாக கண்டிச்சிருக்காரு. உயிர் இழந்தவங்களுக்கு தலா 10 லட்சமும், பலத்த காயமடைஞ்சவங்களுக்கு 2 லட்சமும், சின்ன காயமடைஞ்சிருந்தா கூட அவங்களுக்கு வந்து 50,000 ரூபா உதவியும் உதவித்தொகையாக வந்து நிவாரணமாக கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சார்பாக வந்து எவ்வளோ உயர்தர சிகிச்சை கொடுக்க முடியுமோ அவ்வளோ உயர்தரமான ஒரு சிகிச்சையை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளி விளக்கு ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. ஆனால் இது திமுக சட்ட கூட பண்ணிக்கல அப்படின்றதாங்க வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கு. இதில் இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னைய குத்துன ஒரு விஷயம், அதாவது இந்த பள்ளிக்கரணை சம்பவம், பிரவீன் அப்படின்ற ஒரு பையன் அவனை வந்து இந்த ஆணவ கொலை அப்படின்ற பேர்ல அந்த கொன்னுட்டாங்க. அதன் பிறகு ஒரு மாசம் கழிச்சு அந்த பொண்ணும் இப்போ சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாங்க. இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தினருக்கு அரசு வேலை, யாருக்கா ஒருத்தங்களுக்கு அரசு வேலை தரணுமா, நிவாரணம் தரணுமா, மாசம் மாசம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை தரணுமாங்க, 3 மாசத்துக்கான இந்த மல்லிகை பொருட்கள் அது இது இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் யாருக்காவது தமிழ்நாட்டில் இது மாதிரி நடந்தது, இந்த பொள்ளாச்சியில் கூட இப்போ ஒரு சம்பவம் நடந்தது, அவங்களுக்கு இது மாதிரி ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு எதையுமே கொடுக்கறது இல்லை இந்த திமுக அரசு. ஆக மொத்தத்தில் நாங்கள் வந்து சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சி, எல்லாருமே வந்து சமம், கலப்பு திருமணம் அது இதுன்னு சொல்லி மக்களை உசுப்பேத்தி விடுறாங்களே ஒழிய, அதாவது சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிறவங்களுக்கு இவங்க வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அரசா இருக்காங்களா அப்படின்னா அதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓட்டுக்காக இவங்க என்ன வேணா பேசுறாங்களே ஒழிய, ஆனா நடைமுறையில் அதெல்லாம் செயல்படுத்துறாங்களா அப்படின்னா கொஞ்சம் கூட இல்லை அப்படின்றதாங்க உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. இவங்ககிட்ட போயிட்டு நம்ம இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அதற்கு நிவாரணமோ ஒரு உதவியோ கேட்கறது அப்படின்றது, இவங்க போய் நமக்கு நிவாரணம் ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி மக்களே வந்து நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்றதாங்க உண்மையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. என்ன பண்றது, எதுக்குமே உதவாத ஒரு அரசாகத்தான் இப்போ திமுக செயல்பட்டு இருக்கு அப்படின்றது எதிர்கட்சி தலைவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையிலேருந்து நமக்கே தெரியுதுங்க. பொம்மை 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 போய் என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் மக்களுக்கே புரிஞ்சு போச்சு, போயா சலிச்சு போச்சு அப்படின்ற மாதிரி மக்களும் முடிவே பண்ணிட்டாங்க. 2026 இதற்கான ஒரு பதிலும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, இத்தனை முடிச்சுக்கிறேன். எப்போ ஓட்டுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.